ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இயற்கையை அழித்து செயற்கை பொங்கல் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் தான் மட்டுமே மனைவி மக்களோடு இந்த உலகில் வாழ்வதாக நினைத்து கொண்டு, அதிலும் தான் மட்டுமே நிலைத்து நீடு வாழ வேண்டும் என்று பேராசை கொண்டு தனது சுயநலத்திற்காக பிறவற்றின் வாழ்வை அழித்துத்தான் வாழுகின்றார்கள் என்று சொன்னால் அதை யாராவது மறுக்க முடியுமா சொல்லுங்கள்? உண்மையில் சொல்லப்போனால் உலகில் மனிதனை போன்று எல்லா உயிர்களுக்கும் பிள்ளை குட்டிகள் உண்டு. எல்லா உயிர்களுக்கும் அதன் பிள்ளை குட்டிகள் மீது அன்பும் அக்கறையும் உண்டு. அப்படி இருக்கையில் எத்தனையோ வகையான உயிரினங்களின் உடைமைகளையும் உரிமைகளையும் பறித்து கொண்டு அவற்றின் வாழ்வை அழித்துத்தான் இன்று உலகில் மனித இனம் பெருகியிருக்கின்றது என்றார். மனிதனிடத்தில் அன்பும் கருணையும் அழிந்து பேராசை கொண்ட சுயநலமே மேலோங்கி இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். கொடிய மிருகங்கள் கூட தனக்கான இரையை தவிர்த்து மற்ற உயிரினங்களின் வாழ்வை கெடுப்பதில்லை. ஆனால் மனிதர்களும் உலகில் உள்ள அத்தனை உயிரினங்களையும் அவற்றின் உடைமைகளையும் தனக்கு இரையாக்கி கொண்டு வாழ்வை நடத்துகின்றார். அந்த வகையில் மனிதர்களை காட்டிலும் இந்த உலகில் மற்ற உயிரினங்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களை நினைத்து பார்த்தால் வேதனையாக இருக்கின்றது. மனிதனுக்கு இருக்க இடமும் உண்ண உணவும் இல்லை என்றால் ஒரு மனிதனின் நிலை எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அத்தகைய வாழ்வைத்தான் உலகில் சகல உயிர்களெல்லாம் அனுபவிக்கின்றது என்றால் உலகில் மனிதன் கல்வியில் உயர்ந்து என்ன பயன்? மாட மாளிகை கட்டி செல்வந்தனாக வாழ்ந்து என்ன பயன்? தன்னை விட பலம் குறைந்த உயிரினங்களை அழித்து வாழ்வதுதான் மனிதன் கொண்ட வீரம் என்றான். மனிதனை விட இழிவான உயிரினம் உலகில் எதுவும் இருக்க முடியாது என்று உணர்ந்து பாருங்கள். மனிதர்களுக்கு மட்டும் சொகுசான வீடும் சுதந்திரமான நாடும் தேவை என்று எண்ணும் போது மற்ற உயிரினங்களுக்கு மட்டும் ஏன் உலகில் சொகுசும் இல்லை சுதந்திரமும் இல்லை என்று எண்ணி பாருங்கள். சிறு புழுப்பூச்சிகள் கூட மனிதர்களை கண்டால் அஞ்சி ஓடுகின்றது என்றால் அவற்றின் பார்வையில் மனிதர்கள் நல்லவர்களாக தெரியவில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். அன்பை காட்டினால் உலகில் அடிபணியாத உயிரினங்கள் உலகில் ஏதாவது இருக்க முடியுமா சொல்லுங்கள். அத்தகைய அன்புக்காகத்தான் உலகில் அத்தனை உயிரினங்களும் ஏங்கி தவிக்கின்றது என்ற போது அந்த அன்பை ஒருவர் மற்றவர் மீது ஏன் கொடுக்காமல் இருக்கின்றார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அன்புடைமை என்ற அதிகாரத்தில் அன்பு எனும் ஆர்வம் உடைமை அது எனும் நண்பென்னும் நாடா சிறப்பு என்றும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்று சொல்லுகின்றார். ஆனால் தற்போது உலகில் மனிதர்கள் பொய்யான அன்பை காட்டி ஒருவரை ஒருவர் ஏமாற்றி தான் வாழுகின்றார்கள். ஆட்டிடமும் மாட்டிடமும் அன்பை காட்டி அவற்றின் பாலையும் தோலையும் பறிக்கின்றார்கள். ஊனையும் உதிரத்தையும் குடிக்கின்றார்கள். அதுபோல் கோழியிடமும் கொஞ்சம் குருவியிடமும் அன்பை காட்டி அவற்றின் உடல் கூட்டை அடித்து குழம்பு வைக்கின்றார்கள். இதுதான் பிற உயிர்கள் மீது மனிதன் காட்டும் அன்பா என்று எண்ணி பாருங்கள்.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் அன்பிலாரெல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு என்று சொல்லுகின்றார். இந்த உலகில் உண்மையான அன்பு உள்ளம் கொண்டவர்கள் தன்னையும் தன்னிடம் இருப்பதையும் மற்றவருக்கு கொடுத்து வாழுவார்கள். ஆனால் அன்பு இல்லாதவர்களும் உலகில் இருக்கும் அத்தனையும் தனதாக்கி தின்று அழித்து விடுவார்கள். இப்போது சொல்லுங்கள், இயற்கை ஏழை அழித்துவிட்டு பஞ்சபூதங்களை மாசுபடுத்திவிட்டு இயற்கைக்கு வழிபாடு செய்யும் மனிதர்களை என்னவென்று சொல்லுவது? சகலவிதமான உயிர்களெல்லாம் துள்ளித்திருந்த உலகை எந்திரமயமாக்கிவிட்டு மாட மாளிகை கட்டி அழகு பார்க்கும் மனிதர்களுக்கு மற்ற உயிர்களையெல்லாம் அழித்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு கூட இல்லாமல் அவற்றுக்கு நன்றி செலுத்தும் விழாக்கள் தேவையா என்று யோசித்து பாருங்கள். உண்மையில் சொல்லப்போனால் மனிதர்கள் கொண்டாடும் எந்த விழாவாக இருந்தாலும் அந்த விழாக்கள் அத்தனையும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களுக்கு நிம்மதி இல்லாத துக்க நாளாகத்தான் உள்ளது. உண்மையில் இயற்கையை வணங்குபவர்கள் அந்த இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்யுங்கள். உயிர்களுக்கு நன்றி செலுத்துபவர்கள் அந்த உயிர்களை உலகில் சுதந்திரமாக வாழ விடுங்கள். அப்படி செய்யாமல் மண்ணுயிர்களுக்கு திருவிழாக்கள் தேவையா என்று யோசித்து பாருங்கள். நன்றிக்கு அடையாளமான நாய்கள் நிலைமையை எண்ணி பாருங்கள். மனிதன் போடும் ஒரு வாய் சோற்றுக்காக அவன் பின்னால் வாலையாட்டி திரிகின்றது. அவற்றுக்கு ஒருவேளை உணவு கூட கொடுக்க மனம் இல்லாத மனிதன் மாட மாளிகை கட்டி என்ன பயன்? கோடி கோடியாக பொன்பொருளை சேர்த்து என்ன பயன்? பறவைகளையும் கால்நடைகளையும் கண்ட இடத்தில் விரட்டி அடிப்பது, அவற்றை அருவருப்பாக கருதி இழிவுபடுத்துவது அறிவு கொண்ட மனிதர்களுக்கு அழகா என்று எண்ணி பாருங்கள். இந்த உலகில் கோடி கோடியாக காசு பணத்தையும் பொன்பொருளையும் சேர்த்து வைத்துக் கொண்டு எவர் ஒருவரால் கோடி ஆண்டுகள் நோயில்லாமல் வாழ முடியும் என்று சொல்லுங்கள். இன்றிருப்பவன் நாளை இல்லாது போகும் நிலையில்லா வாழ்க்கையில் ஏன் இத்தனை ஏற்றத்தாழ்வுகள், எதற்கு இத்தனை பாகுபாடுகள் என்று யோசித்து பாருங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை விடத்து இவ்வுலகு என்று பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, தமிழர் திருநாளாம் இந்த தைப்பொங்கலை இந்த உலகத்தார் கொண்டாட தகுதியானவர்களாக இருக்கின்றார்களா என்று எண்ணி பாருங்கள். இயற்கைக்கும் அதை பாதுகாக்கும் உழவருக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் வாயளவில் நன்றி சொல்லுவதை தவிர இந்த உலகில் உள்ள இயற்கை எழிலை யாரும் பாதுகாக்கவில்லை. அதை சார்ந்து வாழும் உயிர்களுக்கும் உலகத்தார்க்கு உழைத்து உணவளிக்கும் உழவனுக்கும் இந்த உலகத்தார் எந்த நன்மையும் செய்யவில்லை. இப்போது சொல்லுங்கள், சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி காமத்திற்கு பொழுதை வீணாக்கி வேடிக்கை வித்தைகளுக்கு மனதை பலியாக்கி கொலை கொள்ளை கற்பழிப்புகளை செய்து கொண்டு மாட மாளிகை கட்டி அதை சுத்தமாக வைத்து என்ன பயன்? பழையதை தீயிலிட்டு புத்தாடை உடுத்தி போகி பண்டிகை கொண்டாடி என்ன பயன்? உண்மையில் உலகில் தூய்மை செய்யப்பட வேண்டியது வீடுகளை விட அதில் வாழும் மனிதர்களின் உள்ளங்கள் தான். அதுபோல் தீயிலிட்டு எரிக்கப்பட வேண்டியது தீய எண்ணங்கள் தான். இதை உணர்ந்த உலகத்தார் அனைவரும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்ல நினைத்தால் அந்த கால்நடைகளை சுதந்திரமாக வாழ விடுங்கள். நீங்கள் உழவு தொழிலை செய்யும் உழவர்களுக்கு நன்றி சொல்ல நினைத்தால் அந்த உழவு தொழிலை ஒவ்வொருவரும் செய்து பாருங்கள். அப்போதுதான் எந்திரங்களை உருவாக்குவது வாழ்வுக்கு அவசியமா அல்லது விவசாயம் செய்வது வாழ்வுக்கு அத்தியாவசியமா என்பது புரிய வரும்.
இதை உணராமல் காடுகளை அழித்து வீடுகளையும் தொழிற்சாலைகளையும் உருவாக்குவது, கால்நடைகளை அழித்து கார்களையும் வண்டி வாகனங்களை அதிகப்படுத்துவது உலகுக்கும் நமது உடலுக்கும் ஆரோக்கியமா என்று எண்ணி பாருங்கள். இனி வரும் காலங்களில் உலகமெங்கும் பிளாஸ்டிக் குப்பை கூலங்களும் எந்திர கழிவுகளுமே உலகில் மிஞ்சப் போகின்றது. இயற்கையில் உள்ள தாவரங்கள், நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் மண்ணில் தோன்றி அந்த மண்ணில் மட்கி மறையக்கூடியவை. ஆனால் செயற்கையாக உருவான உலகப் பொருட்கள் அத்தனையும் எந்த காலத்தில் மண்ணில் மட்கி மறையப் போகின்றது என்று சற்று யோசித்து பாருங்கள். இவ்வாறு இந்த உலகில் மனிதர்கள் செய்யும் அத்தனை நன்மை தீமைகளையும் பஞ்சபூதங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவேளை மனிதன் தனது எல்லையை மீறி உலகை உருமாற்றிட முற்பட்டான் அப்போதே பஞ்சபூதங்களின் சீற்றத்திற்கு அவன் ஆளாவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.